Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகத்துக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்தப்ப நிறைய கட்சிகளும் கருப்பு கொடி காமிச்சு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. மோடிக்கு எதிரான வாசகங்கள் கொண்ட கருப்பு பலூன்களையும் பறக்க விட்டாங்க. இது குறித்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஒருத்தர் பிரதமர், ஆளுநர் இவங்கெல்லாம் வந்து தமிழகத்துக்கு வரும்போது கருப்பு கொடி காட்டுறதெல்லாம் வந்து குற்ற செயல், இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுற கட்சிகள் வரக்கூடிய தேர்தலில் போட்டியிடுறதுக்கே தடை விதிக்கணும் அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனுவை நீதிமன்றமும் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறதா ஒத்துருக்காங்க. அந்த மனுவில் மோடிக்கு எதிராக கருப்பு கொடி காமிச்ச கட்சிகள் அப்படின்னு எந்தெந்த கட்சிகளை குறிப்பிட்டிருக்காங்கன்னா திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சிகள், நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், திராவிட கழகம், தமிழ் புலிகள், மே பதினேழு இயக்கம், இந்த மாதிரி கட்சிகளையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையானது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இப்போ மார்ச் ஒன்னாம் தேதி கன்னியாகுமரிக்கு மோடி அவர்கள் வந்து வர இருக்காங்களாம். இதை பத்தி Vaiko வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கன்னியாகுமரிக்கு வர மோடிக்கு நாங்கள் கண்டிப்பா வந்து கருப்பு கொடி காமிச்சு போராட்டத்துல வந்து ஈடுபடுவோம் அப்படின்னு தைரியமா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, கஜா புயல் விஷயத்திலையும் சரி, தமிழக மக்களுக்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்துற மோடி அவர்களுக்கு நாங்கள் கண்டிப்பா வந்து நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் கருணாசும் வந்து நாங்கள் கண்டிப்பா பிரதமர் மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவேன், ஏன்னா மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பேரை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி பல ஆண்டுகளா வந்து நாங்கள் கோரிக்கை விடுத்துட்டு இருக்கோம். ஆனா மத்திய அரசானது கண்டுக்கவே மாட்றாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு வரல. ஆனா இப்ப தேர்தலுக்காண்டி பிரதமர் மோடி வந்து தமிழகத்துக்கு வர இருக்காங்க. இதை கண்டிச்சு நாங்க வந்து கருப்பு கொடி காட்டுவோம் அப்படின்னு கருணாஸ் அவர்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.